ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவருக்கும் நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் ஒரு சிறப்பான ஒரு திருமந்திரத்தை பற்றி சிந்திக்க இருக்கின்றோம். அதாவது மூன்றாவது தந்திரத்திலே தாரணை என்கின்ற ஒரு பகுதியிலே 568வது பாடல், கோணா மனத்தை குறிகொண்டு கீழ்கட்டி வீணா தண்டூடே வெளியுற தான் நோக்கி காணாக்கண் கேளாச்செவி என்று இருப்பார்க்கு வாழ்நாள் அடைக்கும் வழி எதுவாமே என்பதுதான் இது செய்தி. ஒரு சிறப்பான பாடல். வாழ்நாள் அடைக்கும் வழி எதுவாமே. வாழ்நாள் அப்படிங்கிறது வீண் நாளாக ஆகக்கூடாது. அதுக்கு என்ன வழி? அந்த வாழ்நாளை வீணாக போகாம அடைக்கிறதுக்கு ஒரு யுத்தியை நான் தருகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வித்தையை இங்கு அறிமுகப்படுத்துகிறார். வாழ்நாள் அடைக்கும் வழி எதுவாமே அப்படிங்கிறதான் இங்க சிறப்பான செய்தி. அப்ப நம்ம வாழ்நாள் எதனால வீணா போகுது, எதை செய்தால் அது மாதிரி வீணாக போகாது அப்படின்னு பாக்குறதா இந்த பாடல். கோணா மனதை குறிக்கொண்டு கீழ்கட்டி. இந்த கோணா மனசுன்னு ஏன் அதை சொல்றாருன்னா, கோணே அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து எதுக்குமே கட்டுப்படாம இருக்கிறவன ஒருத்தனை பார்த்து அவன் ரொம்ப கோணைங்க, அதை கட்டுப்படாதவன் அப்படிங்கிறது கோணே அப்படிங்கிறது. அவன் வந்து காட்டு மிராண்டியா அவன் இருப்பான் அப்படிங்கிறது. அந்த கோணா மனம் அப்படின்னா அது எதுக்குமே வந்து கட்டுப்படாத ஒரு இயல்பு படைத்தது. நம்ம அடங்குன்னா அது அடங்காது, நில்லுன்னா அது நிற்காது, சலனப்படாதே அப்படின்னா அது சலனப்பட்டுக்கிட்டே இருக்கும், துக்கப்படாதேன்னா அது துக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும், அழுகாதே அப்படின்னா அழுதுகிட்டே இருக்கும். இப்படி சொன்ன பேச்சு கேட்காத ஒரு மனதுதான் கோணா மனசு அப்படிங்கிற. அதை குறிக்கொண்டு கீழ் கட்டி அப்படிங்கிறது அந்த மனசை கட்ட வேண்டும் அப்படிங்கிறது தான் ஆன்மீகத்துல நம்ம வந்து தெரிந்து கொள்ளுகிற ஒரு இது. அப்ப மனதை கட்டுறது அப்படின்னா என்ன, மனசை எப்படி கட்டுறது? அப்ப முதல்ல நம்ம பழக்கத்தை வந்து நெறிப்படுத்த வேண்டும். நம்ம எல்லாம் ஏதோ ஒரு பழக்கத்துக்கு அடிமையா இருப்போம்.
அப்ப அந்த பழக்கத்தை உருவாக்கி விடுறது எது அப்படின்னா அந்த மனசு தான். காலையில எழுந்துச்சோடனே எனக்கு பெட் காஃபி நான் சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னா அது ஒரு பழக்கம். எனக்கு காலையில ஒரு 8 மணி ஆனா எங்க இருந்தாலும் எனக்கு நான் டிஃபன் சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னா அது ஒரு பழக்கம். அப்படி அது விதவிதமான பழக்கம். சில பேர் வந்து டாஸ்மார்க் போய் சாயந்தர நேரத்துல தண்ணி அடிக்கிறது ஒரு பழக்கமா வச்சிருப்பாங்க. பீடி, சிகரெட்டு, இப்படி ஏதாவது ஒரு பழக்கம். அந்த குறி கொண்டு கீழ் அதை கட்டணும் அப்படின்னு சொன்னா அது அந்த மனசு வந்து நம்மளுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஆன்மீகத்துல வந்து நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க, மனசை கட்டணும் அப்படின்னா எடுத்த உடனே கட்டிட முடியாது. அது கட்டணும்னா என்ன, அது வந்து ஏதோ ஒரு நாய் அதை பிடிச்சி கட்டுறது மாதிரி நம்ம மனசுங்கிறது அது நம்ம உடம்பை விட ரொம்ப பெரியது மனசு, மனதை விட பெரியது ஆன்மா. அப்ப குறி கொண்டு கீழ் கட்டி அப்படின்னா அதை முதல்ல வந்து உங்க பழக்கத்தை சரிப்படுத்தணும். ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ எல்லாருக்கும் ஒரு பழக்கங்கிறது ஒண்ணு இருக்கும். அது இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. எனக்கெல்லாம் எந்த பழக்கம்லாம் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா எனக்கு கெட்ட பழக்கம் இல்லை, பீடி சிகரெட்டு சாப்பிட மாட்டேன், நான் வந்து அனாவசியமா வந்து யாரையும் கோவப்பட மாட்டேன், நான் வந்து யாரு சொத்துக்கும் ஆசைப்பட மாட்டேன்னு, இது மாதிரி ஒரு நல்ல பழக்கங்கள் உங்களுக்கு நல்ல பழக்கங்கள் என்ன இருக்கலாமே தவிர, ஆனா ஆன்மீகத்தை பொறுத்தவரை நல்ல பழக்கமா இருந்தாலும் அதையும் மாத்தணும். அப்ப ஏன்னா அது ஏன் மாத்தணும் அப்படின்னா அப்பதான் சொன்ன பேச்சு கேட்கும் அந்த மனசு வந்து. அதான் கோணாமனா கேனே, ஏன்னா அவன் ரொம்ப கேன பையன் அப்படிங்கிறான். கேன பையன்னா வந்து சொல்றதை எதையுமே புரிஞ்சுக்கிடாதவன் தான் கேன பையன் அப்படிங்கிறது. அப்ப அந்த மாதிரி கோணா மனதை குறி கொண்டு கீழ் கட்டி அப்படின்னா எங்க கொண்டு போய் மனதை கட்ட முடியும்? மனசுன்னு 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 நம்மளுக்கு இருக்கிறது தெரியுது, அதை கொண்டு போய் கட்டணும். அப்ப கட்டுறதுன்னா முதல்ல வந்து நீங்க பழக்கத்தை முதல்ல கட்ட தெரிஞ்சுக்கணும். முதல்ல இதுவரை நம்ம ஒரு பழக்கத்துக்கு அடிமையா இருக்கிறோம், அல்லது நம்ம அந்த ஒரு பழக்கம் நமக்கு ஆண்மை, அது நல்ல பழக்கமா இருந்தாலும் சரி கெட்ட பழக்கமா இருந்தாலும் சரி. சில பேர் வந்து நிறைய படிச்சு வச்சிருப்பாங்க, எல்லாருக்கும் புத்திமதி சொல்லுவாங்க. அது சில பேருக்கு புத்திமதி சொல்றதே பிடிக்காது. ஆனா அவர் வந்து நான் நல்ல நாலு பேருக்கு நல்லது தானே நான் சொல்றேன் அப்படின்னா, அது உங்களுடைய பேச்சை கேட்கணும். அது மாதிரி உள்ளவங்களுக்கு நீங்க புத்திமதி சொல்லணும். நான் நல்லதுதான் செய்யறேன் அப்படின்ட்டு நீங்க செஞ்சீங்கன்னா, ரோட்ல போறவனை கூப்பிட்டு வச்சு அவனை நான் சொல்றதெல்லாம் நல்ல புத்தியை கேளு, ஓதாமல் ஒரு ஆளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், ஔவையார் அதை சொல்றாரு இதை சொல்றாரு அப்படின்னா அவன் கேட்கிற மனநிலையில இல்லைன்னா அவனுக்கு அது வெறுப்பாகும். அது வந்து அப்ப என்ன ஆகும், அவன் எதையாவது ஒரு வார்த்தையை நம்ம கூட குறைச்சி சொல்லிட்டா நம்ம மனசு வந்து கெட்டு போயிடும்.
அப்ப நல்ல பழக்கமா இருந்தாலும் சரி, கெட்ட பழக்கமா இருந்தாலும் சரி, பழக்கத்தை நாம் கட்டுப்படுத்த தெரிந்து கொள்ள வேண்டும். அது நீங்க நல்ல பழக்கம் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்க கூடாது. நல்ல பழக்கமாக இருந்தாலும் ஆன்மீகத்துக்கு சில நேரத்துல வந்து அது மாற்ற வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். அப்படி கோணா மனத்தை குறி கொண்டு கீழ் கட்டி அப்படின்னா, இங்க ரொம்ப ஆழமா நீங்க சிந்திக்கணும். குறி கொண்டு கீழ் கட்டுதல் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம மனசை எங்க கட்ட முடியும் அப்படின்னா, நமக்குள்ள சுழுமுனை நாடி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த சுழுமுனை நாடின்னு உங்களுக்கு தெரிஞ்சாதான் மனதை நீங்க கட்ட முடியும். அது தெரியாதவர்களையும் நீங்க மனசை கட்ட முடியாது. அப்ப சுழுமுனை நாடி அப்படிங்கிறது எது அப்படிங்கிறத வந்து எடகலை பிங்கலை சுழுமுனை நாடி எது அப்படின்னா, அது ஒண்ணு, அது கொஞ்சம் நீண்ட ஒரு பயிற்சியை நீங்க பண்ணணும். அது இடகலைனா எது, பிங்கலைனா இடது பக்கமா வர்றதுன்னா இடதுகலை, பிங்கலைனா வலது பக்கமா வர்றதுன்னா பிங்கலை, நடுவுல வர்றதுன்னா சுழுமுனை. இதை வந்து நீங்க வந்து ஒரு ஒரு தொடர்ந்த பயிற்சினாலதான் அதை நாம் வந்து நீங்க அதை செய்ய முடியும். அதுக்கு தான் நாம் வந்து சரயோகம் போன்ற யோகங்களை எல்லாம் கற்றுக் கொடுக்குறோம். அதை நீங்க கத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு நிலையில உங்களுக்கு வந்து அந்த சுழுமுனை நாடி எதுன்னு தெரியும். அந்த இடத்துல தான் கொண்டு போய் இந்த மனசை போய் கட்ட முடியும். அப்படி அங்கதான் அது வந்து ஒடுங்கும். அந்த மனசை எங்க போய் ஒடுக்க முடியும் அப்படின்னா, கண்ட இடத்துல நீங்க வந்து நிறுத்தவெல்லாம் முடியாது. நீங்க வந்து மனசெல்லாம் நிறுத்தி வைக்கவெல்லாம் முடியாது. அதுதான் குறி கொண்டு கட்டி அப்படிங்கிறது. கட்டி வச்சாதான் ஒரு இடத்துல அது இருக்கும். அப்ப மனசை நிறுத்துறதெல்லாம் உங்களுக்கு நிறுத்துறதுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் வந்து அது என்ன, அது காரா அது பிடிச்சி பிரேக் போட்டு நிறுத்தவெல்லாம் முடியாது. மனசை நிறுத்த முடியாது. மனசை ஒடுக்குதல் அப்படின்னா கொண்ட கட்டி வைக்கணும். அது சுழுமுனை நாடி அப்படின்னு ஒரு நாடி தெரிஞ்சா மட்டும்தான் மனசை அவங்களால கட்டி வைக்க முடியும். இல்லைன்னா அவங்களால வாழ்நாள் முழுக்க மனசை கட்டவே முடியாது. அப்ப அந்த சுழுமுனை நாடியை தெரிஞ்சு அந்த கட்டி அதுக்கு அடுத்தபடியா என்ன பண்ணணுங்கிறாரு. அந்த மனசை கட்டி அதுக்கு அடுத்தபடியா வீணா தண்டூடே வெளியுற தான் நோக்கி. வீணா தண்டு ஊடே வெளியுற தான் நோக்கி அப்படின்னா, நம்மளுடைய ஸ்பைனல் கார்டு, நம்மளுடைய முதுகெலும்புல நடுவுல ஒரு வெள்ளை நரம்பு ஒண்ணு இருக்கு. அந்த வெள்ளை நரம்புல வந்து அந்த மூலாதாரத்திலேருந்து ஒரு விதமான ஒரு அது என்னன்னு சொல்றது, வாசி. அந்த ஒரு அது அந்த வாசி வந்து அந்த ஸ்பைனல் கார்டு வழியா மேலே ஏறும். அந்த அது ஸ்பைனல் கார்டு வழியா இப்போ ஒரு மனுஷனுக்கு வந்து வெறி நாய் கடிச்சிச்சுன்னு வைங்களேன், அது அந்த அந்த ஸ்பைனல் கார்டு வழியா தான் அது மேலே அந்த அது மேலே தலையை போய் தாக்கும். அது மாதிரி அந்த ஸ்பைனல் கார்டு வழியா ஒரு kundalini கனல் அப்படிங்கிறது நடு அந்த இதுல வந்து அது வெளிப்படும். அது எப்ப வெளிப்படும் அப்படின்னா, மனம் வந்து ஒடுங்கினா மட்டும்தான் அது வெளிப்படும். மனதை கட்டுனாதான், குறிக்கொண்டு கட்டுனா மட்டும்தான் அந்த kundalini கனலை நீங்க மேலே எழுப்ப முடியும். அந்த மாதிரி கட்டி காணாத கண் கேளாத செவி என்று இருப்பார்க்கு. காணாத கண்ணுன்னா கண்ணால ஒன்றை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் அது காட்சியா நம்மளுக்கு தெரியாது. அந்த காது நம்மளுக்கு இருந்தாலும் யாரு என்ன பேசினாலும் அதை பத்தி நம்ம மனம் ஒடுங்கிரும். மனம் ஒடுங்கிடுச்சுன்னா கண்ணால பார்த்தாலும் அது காட்சியா தெரியாது, காதால கேட்டாலும் அது ஓசையாக தெரியாது. அந்த மாதிரி நீங்க இருந்துட்டீங்கன்னா உங்களுடைய ஆயுள் கூடும் அப்படிங்கிறாரு. இப்ப ஆயுள் கூடுறதுக்கு இவர் எதை அடிப்படையா சொல்றாரு அப்படின்னா, ஒண்ணு வந்து மனதை கட்டணுங்கிறாரு, இன்னொன்னு கனலை ஏத்தணுங்கிறாரு. இந்த ரெண்டு காரியமும் நீங்க செஞ்சிட்டீங்கன்னா உங்க ஆயுளை கூட்டலாம் அப்படிங்கிறதுதான். இந்த ரெண்டையும் தெரிஞ்சுக்கிறதா யோகம். மனதை கட்ட வேண்டும், கனலை எழுப்ப வேண்டும். இந்த ரெண்டையும் நம்ம செய்யறதான் ஒரு உண்மையான ஒரு குருமாறு இது ரெண்டையும் கற்றுக் கொடுக்கணும். அப்ப எப்ப நீங்க கத்துக்கிட முடியும் அப்படின்னா, உங்க பழக்கத்தை எல்லாம் நீங்க மாத்தி அமைச்சுக்கிட்டா மட்டும்தான் கத்துக்கிட முடியும். இல்லைன்னா, இல்லைங்க அது எனக்கு தொட்டி பழக்கமா வந்துருச்சு, என்னால் அதை மாத்திக்கிட முடியாது அப்படின்னா, அவங்க எப்பவுமே நீங்க மனசை கட்ட முடியாது. மனசை நீங்க எப்பவுமே கட்ட முடியாது அப்படின்னா, நீங்க எப்பவுமே கனலை எழுப்ப முடியாது. கனலை நீங்க எழுப்ப முடியாது அப்படின்னாக்கா அப்புறம் எப்போ விதி வருதோ அப்போ விதி வந்த அன்னைக்கு நம்ம செத்து போக வேண்டியதுதான். அப்போ வாழ்நாள் அடைக்கும் வழி எதுவாமே என்கின்ற ஒரு நல்ல யுக்தியை திருமூலர் இதை ரெண்டையும் நீங்க பண்ணிருங்க. மனதை கட்டுற வித்தையை தெரிஞ்சுக்கிடுங்க, கனலை எழுப்புற வித்தையை தெரிஞ்சுக்கிடுங்க. இது ரெண்டு தான் வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான பணி. இது ரெண்டையும் நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்நாளை நீங்க நீட்டித்துக் கொள்ளலாம். இது இந்த ரெண்டே ரெண்டு காரியம் தான் வாழ்க்கையில செய்யறோம். நம்ம வாழ்க்கைங்கிற பேர்ல, நம்ம வாழ்ந்த பேர்ல இது ரெண்டு காரியத்தையும் நம்ம செய்யணும், அவ்வளவுதான். மனதை கொண்ட கட்டுவது எந்த அந்த தறி தெரியணும், எந்த இடத்துல போய் கட்ட முடியுங்கிறது தெரியணும். தெரியறது வரையிலும் நம்ம வந்து மனசு ஓடிக்கிட்டு தான் இருக்கும். அதை கட்டுனது பிற்பாடு தான் நீங்க கனலே மேலே எழுப்ப முடியும். ஆகவே இந்த காரியத்தை நீங்க செய்தால் உங்களுடைய ஆயுளை பெருக்கிக் கொள்ளலாம் என்பதுதான் இந்த பாடலுடைய உள்ள கருத்து. இதன் பேரில் நீங்க ஏதாவது கேள்விகள் நீங்க இருந்தா இப்ப நீங்க அதை கேட்கலாம்.